Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம நூல் நூலாசிரியர்கள் படிக்க போறோம். ஓகேவா? கொஞ்சம் ஷார்ட்கட்ஸோட படிக்க போறோம். ஓகே, நாம வந்து ஆல்ரெடி யூனிட் செவன் ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த pdf உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல Whatsapp நம்பர் இருக்கும், மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? நம்மளுக்கு இப்ப யூனிட் செவன்ல இருபத்தி ஓரு சான்றோர்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கரெக்டா சொல்லணும்னா இருபது சான்றோர்கள் தான் கொடுத்துருக்காங்க. நான் வந்து பாரதியாரையும் சேர்த்தே கொண்டு வந்திருக்கேன். ஓகேவா? ஏன்னா பாரதியார் இல்லாம வந்து நம்ம படிக்க முடியாது. ஸோ பாரதியாரும் கண்டிப்பா வேணும் நம்மளுக்கு. ஸோ மொத்தம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஓரு சான்றோர்கள் இருக்காங்க. இவங்க வந்து சிலபஸ்ல இருக்கிற சான்றோர்கள், நியூ சிலபஸ்ல. ஸோ கண்டிப்பா வந்து இவங்க எழுதின நூல்கள் நம்மளுக்கு ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கணும். ஓகேவா? இந்த வீடியோ ஃபுல்லாவே நான் மேக்ஸிமம் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா தமிழ் புக்ல இருக்கிற நூல்களை மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன். சில சில ஆத்தர்ஸுக்கு மட்டும் தான் நான் அவுட் ஆஃப் புக் நூல்களும் கொண்டு வந்திருக்கேன். ஓகேவா? அவங்க எழுதின நூல்களை வந்து டைரக்டா நம்ம புக்ல கொடுக்கல அப்படின்னா நம்ம அவுட் ஆஃப் புக் படிக்கணும். சரியா? ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாரதியார் பாருங்க, பாரதிதாசன், டி கே சி, குன்றக்குடி. ஆஹ் இதுல வந்து காயிதே மில்லத், வேலுநாச்சியார், கல்யாண சுந்தரம் இவங்க எழுதின நூல்கள் வந்து நம்மளுக்கு புக்லையும் இல்லை, அவுட் ஆஃப் புக்லையும் கிடைக்கல. சரியா? ஸோ அதனால அவங்க மூணு பேரை விட்டுறலாம். ஸோ இருபத்தி ஒண்ணுல மூணு பேரை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க? பதினெட்டு பேர் இருப்பாங்க. சரியா? பதினெட்டு நூலாசிரியர்கள் எழுதின நூல்களை தான் இன்னைக்கு கிளாஸ் நம்ம படிக்க போறோம். ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாரதியார். ஆஹ் பாரதியார் எழுதின நூல்கள் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நல்லா தெரிஞ்ச நூல்கள் தான். ஸோ குயிக்கா வந்து ரீட் பண்ணிடலாம். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். புதிய ஆத்திச்சூடி, சந்திரிகையின் கதை, ஞானரதம், தராசு. ஓகேவா? ஸோ எட்டு நூல்கள் நம்மளுக்கு புக்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பாரதியார் எழுதின எட்டு நூல்கள் நல்லா படிச்சுக்கோங்க. எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா ஒரு மூணு நூல்கள் கொடுத்துட்டு இதுல வந்து பாரதியார் எழுதாத நூல் எதுன்னு கேட்பாங்க. இல்லைன்னா மூணு வேற நூல்கள் கொடுத்துட்டு இதுல பாரதியார் எழுதின நூல் எதுன்னு கேட்பாங்க. இல்லைன்னா மெயினா வந்து பொருத்துகளை கேட்டுருவாங்க. சரியா? நாலு நூல் கொடுத்துட்டு நாலு நூலாசிரியர் கொடுத்துருவாங்க. இது நமக்கு நல்லாவே தெரிஞ்சதுதான். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க இந்த பதினெட்டு பேரையும். அடுத்து பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து எழுதுன நூல்கள் நம்மளுக்கு ஒரு பத்து நூல்கள் கொடுத்துருக்காங்க புக்ல. சரியா? ஸோ இந்த பத்துமே ரொம்ப முக்கியம். நான் சிம்பிளா ஒரு ஷார்ட்கட் சொல்றேன், ஷார்ட்கட் படி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ எங்க இருந்து இந்த கதையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா கண்ணகி புரட்சி காப்பியம் இருக்கு இல்லையா? ஸோ அதுல இருந்து ஒரு சின்ன ஒரு சீன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம மைண்டுக்குள்ள. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பத்து நூல்களும் அதுக்குள்ள இருந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிடணும், கிடைச்சிடணும். அப்படிதான் படிக்க போறோம். சரியா? ஸோ பாரதிதாசன் எழுதினா பத்து நூல்கள். ஃபர்ஸ்ட் பாருங்க, கண்ணகி புரட்சி காப்பியம். ஸோ இங்க வந்து யாரு வந்து மெயின் கேரக்டர் அப்படின்னா கண்ணகி தான். ஸோ கண்ணகி வந்து வந்துட்டு இருக்காங்க. கண்ணகியோட கையில வந்து கத்தி இருக்கு. சரியா? ஒரு கத்தி எடுத்துட்டு கண்ணகி வந்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, தமிழச்சியின் கத்தி. சோ கண்ணகி ஒரு தமிழச்சி, கண்ணகி வந்து கையில ஒரு கத்தியோட ஏதோ ஒரு சண்டை போட்டு வந்துட்டு இருக்காங்க, சோகமா வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா வீடு ஃபுல்லா இருட்டா கிடக்கு. ஓகேவா? இருண்ட வீடு. ஓகே, வீடு வந்து இருட்டா மட்டும் இல்ல, அங்க இருக்கிற பொருள்கள் எல்லாமே உடஞ்சு கிடக்கு. சரியா? அப்ப கண்ணகி யோசிக்கிறாங்க, எவனோ வந்து தாண்டவம் ஆடிட்டு போயிருக்கான், அதாவது எவனோ வந்து எல்லாத்தையும் உடச்சு போட்டுட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டான்னு நினைக்கிறாங்க. சோ சேர தாண்டவம் அதுல கவர் ஆயிரும். சரியா? சேர தாண்டவம்.
ஆஹ் கண்ணகி வந்து பாண்டியனுக்கு வந்து எப்பயும் எனிமி தான் நம்மளோட சிலப்பதிகாரத்துல. பட் இங்க வந்து பாண்டியனும் கண்ணகியும் ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கலாம். சரியா? ஃப்ரெண்ட்ஸ் அல்லது லவர்ஸ்னு வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஷார்ட்கட்காக மட்டும்தான். ஓகேவா? சோ சேரன் வந்து பாண்டியருக்கு வந்து எதிரி இல்லையா? அதனால சேரன் என்ன பண்ணிட்டாரு, கண்ணகியோட வீட்டை வந்து ஃபுல்லா உடச்சு போட்டு போயிட்டாரு. கண்ணகி வந்து அப்படியே சோகமா வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. என்னடா இப்படிலாம் நடந்துருச்சு, இருண்ட வீடா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு லைட் எல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஆன் பண்றாங்க. சோ குடும்ப விளக்கு. சரியா? இருட்டா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, கண்ணகி லைட்டு போடுறாங்க, குடும்ப விளக்கு. ஓகேவா? அப்ப யார் வராரு அப்படின்னா பாண்டியன் வராரு. பாண்டியன் வந்து கண்ணகிக்கு ஃப்ரெண்டு அல்லது லவ்வர்னு வச்சுக்கோங்க. சரியா? பாண்டியன் வராரு. பாண்டியன் வந்தோடனே கண்ணகி கேக்குறாங்க, எங்க போயிட்டீங்க இவ்வளவு நேரமா? அங்க பாருங்க, வீட்டுல இருக்க எல்லா ஜாமானையும் உடச்சு போட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க, வீடே இருண்ட வீடா கிடந்துச்சு, நான் தான் வந்து விளக்கெல்லாம் ஆன் பண்ணி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகி சொல்றாங்க. அப்ப பாண்டியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு இயக்கத்துக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன இயக்கம்னு பார்த்தோம்னா தமிழ் இயக்கம். பாண்டியன் இல்லையா, நம்மளுக்கு தெரியும் பாண்டியர்கள் வந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள். கரெக்டா? இப்ப பாண்டியன் மன்னன் எங்க போயிட்டு வராரு, ஒரு தமிழ் இயக்கத்துக்கு போயிட்டு வராரு. சரியா? சோ நான் ஒரு இயக்கத்துக்கு போயிட்டு வந்தேன், அதனாலதான் லேட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகிட்ட சொல்றாரு. கண்ணகிக்கு வந்து இன்னும் அந்த கவலை எல்லாம் குறையில, ரொம்ப சோகமாவே இருக்காங்க. அப்ப பாண்டியன் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, கண்ணகி ரொம்ப சோகமா இருக்காங்களே, சரி ஒரு பரிசு கொடுப்போம், ஒரு பரிசு கொடுத்தா கண்ணகி வந்து சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, பாண்டிய மன்னன் கண்ணகிக்கு குறிஞ்சி பூவை பரிசா கொடுக்குறாரு. சரியா? குறிஞ்சி திட்டு நமக்கு தெரியும் இல்லையா, குறிஞ்சி பூங்கிறது பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் பூக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு பூவை வந்து என்ன செய்யறாரு பாண்டியன் வந்து கண்ணகிக்கு பரிசா கொடுக்குறாரு. அந்த குறிஞ்சி பூவை பார்த்து என்ன செய்யறாங்க, கண்ணகி அழகா சிரிக்கிறாங்க. சோ அழகின் சிரிப்பு. ஓகேவா? கண்ணகியோட சிரிப்பு பாண்டியனுக்கு அமுதம் போன்ற இசையா கேக்குதான். சரியா? இசை அமுது. அவ்வளவுதான். ஓகேவா? சோ பத்து நூலும் கவர் ஆயிடுச்சு. ஆஹ் கண்ணகி வராங்க, சோகமா வராங்க, கையில கத்தியோட வராங்க. சோ கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழச்சியின் கத்தி. ஓகேவா? வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு இருண்ட வீடா இருக்கு. சேர தாண்டவம், சேரர்கள் வந்து தாண்டவம் ஆடிட்டு போயிருக்காங்க. சரியா? நாலு நூல்கள் முடிஞ்சிருச்சா? அப்புறம் யார் வராங்கன்னு பார்த்தா பாண்டியர் வராரு. பாண்டியன் வந்து கண்ணகிட்ட கேக்குறாரு, என்னப்பா என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. அப்ப கண்ணகி என்ன சொல்றாங்க, இருண்டு இருட்டா இருந்துச்சு, நான் தான் வந்து விளக்கு ஏத்தி வச்சேன்னு சொல்றாங்க, குடும்ப விளக்கு. ஓகேவா? அப்போ வந்து கண்ணகி என்ன கேக்குறாங்கன்னா, ஏன் நீங்க எங்க போயிட்டு வந்தீங்க, ஏன் லேட்டுன்னு கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு, தமிழ் இயக்கம், ஒரு இயக்கத்துக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்றாரு, தமிழ் இயக்கம். ஓகே, சோ அதுக்கடுத்து கண்ணகி சோகமா இருக்கிறத பார்த்துட்டு என்ன செய்யறாரு, பாண்டியன் வந்து பரிசு கொடுக்குறாரு. பாண்டியன் பரிசு. என்ன பரிசு கொடுக்குறான்னு பார்த்தோம்னா குறிஞ்சி பூவை பரிசா கொடுக்குறாரு, குறிஞ்சி திட்டு. ஓகேவா? அந்த பரிசை பார்த்தோன்னே கண்ணகி என்ன செய்யறாங்க, அழகா சிரிக்கிறாங்க, அழகின் சிரிப்பு. அந்த சிரிப்பின் ஒளி, அந்த சிரிப்பின் ஓசை பாண்டியனுக்கு எப்படி கேக்குது, அமுதமா கேக்குது. ஓகேவா? இசை அமுது. ஓகேவா? சோ பத்து நூல்களை முடிச்சாச்சு. பாரதிதாசன் உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா இந்த ஒரு சின்ன சீன் மட்டும் உங்க மைண்டுக்குள்ள ஞாபகம் வரணும். கண்ணகி வர்றாங்க, அடுத்து பாண்டியன் வராங்க, ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும். ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்து டி கே சி. T K C Chidambaranathar வந்து எழுதின நூல்கள்ல இதய ஒளி அப்படிங்கிறது மட்டும் தான் வந்து புக்ல கொடுத்திருந்தாங்க. இந்த அற்புத ரசம், கம்பர் யாருங்கிறது அவுட் ஆஃப் புக்கோட நூல்கள் தான். அதனாலதான் வந்து நான் வேற கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கேன். சரியா? ஏன்னா அவுட் ஆஃப் புக்கோட நூல்களும் சேர்ந்து கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதுனால. சரியா? சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, டிகேசிக்கு வந்து ரசம்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஃபேவரட் டிஷ் இருக்கும் இல்லையா சாப்பிட்றதுல. டிகேசிக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்னா ரசம் ஊத்தி சாப்பிட தான் பிடிக்கும். வேற என்ன குழம்பு வச்சாலும் சாப்பிட மாட்டாராம்.
ஸோ அவர் ஒரு ஹோட்டலுக்கு போறாரு. அங்க போய் ரசம் வாங்கி சாப்பிடுறாரு. ரசம் ரொம்ப டேஸ்ட், அற்புதமான ஒரு ரசம். சரியா? அதை சாப்பிட்டு வந்து அவரால் வந்து அந்த யாரு சமைச்சாங்களோ அவங்களை கூப்பிட்டு பாராட்டாம இருக்க முடியல. அப்ப அவரு கேக்குறாரு, யாருப்பா சமைச்சா, யாரு சமைச்சா அப்படின்னு கேட்டா கம்பர் தான் சமைச்சதா சொல்றாங்க. சரியா? வெறும் ஷார்ட்கட்டுக்கு மட்டும்தான். ஓகே, கம்பர் சமைச்சதா சொல்றாங்க. அப்ப டிகேசி யாரு கம்பர், யாரு கம்பர் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப கம்பர் அங்க வராரு. கம்பர் வந்து டிகேசி சொல்றாரு, நீங்க ரொம்ப அற்புதமா ரசம் வச்சிருக்கீங்க, ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, எனக்கு மனசு வந்து நிறைஞ்சிருச்சு. ஆஹ் இங்க என்ன சொல்லுது அப்படின்னா ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லல, டிகேசிக்கு என்ன சொல்லுது, கம்பர் கம்பர்னு சொல்லுதான். ஏன்னா கம்பர் என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப அற்புதமான ரசம் வச்சு டிகேசி கொடுத்துட்டாரு. சரியா? சோ டிகேசிக்கு ரசம் பிடிக்கும், அற்புத ரசம். அதை யார் சமைச்சா, கம்பர். கம்பர் யார்? அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் டிகேசியோட மனசு என்ன பண்ணுச்சு, கம்பர் கம்பர்னு சொல்லுச்சு. அவரோட இதயத்துல இருந்து என்ன ஒலி வந்துச்சு, கம்பர் கம்பர்னு கேட்டுச்சு. சரியா? சோ இதய ஒலி. ஓகே, இதை விட பெட்டரான ஷார்ட்கட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து படிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து குன்றக்குடி அடிகளார். ஆஹ் பேர்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். குன்றுனா நம்மளுக்கு தெரியும் மலை, கரெக்டா? நம்ம ஊர்ல எப்பவுமே மலை இருந்தாலே ஒரு கோயில் இருக்கும் அது மேல, கரெக்டா? ஆஹ் பழனி முருகன் கோயில் இருக்கா, சென்னிமலை முருகன் கோயில். சோ மலைன்னு இருந்துச்சுன்னா அது மேல ஒரு கோயில் இருக்கும். அப்ப குன்றக்குடி அடிகளார் அப்படின்னா ஆலயங்கள், கோயில்கள்னா ஆலயங்கள். சரியா? ஆலயங்கள், சமுதாய மையங்கள். அந்த ஆலயங்களுக்குள்ள கோயிலுக்குள்ள யார் இருக்கான்னு பார்த்தோம்னா நாயன்மார்கள் இருக்காங்களாம். சரியா? நாயன்மார் அடிச்சுவட்டில். அந்த நாயன்மார்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா உட்காந்து திருக்குறளை படிச்சுட்டே இருக்காங்களாம். சரியா? குறட்செல்வம். சோ குன்றக்குடி அப்படின்னா கோயில்னு ஞாபகம் வரணும். ஆலயங்கள், சமுதாய மையங்கள். அந்த ஆலயங்களுக்குள்ள நாயன்மார்கள் இருக்காங்க. நாயன்மார்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, திருக்குறளை படிச்சுட்டு இருக்காங்க. குறள் செல்வம். ஓகே, இது ஈஸி தான், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து கண்ணதாசன். ஸோ கண்ணதாசன் நூல்கள் எப்படி ஞாபகம் வைக்க போறோம் அப்படின்னா, ஒரு பாட்டு கேட்டிருப்போம் இல்லையா, கண்ணதாசன் காரைக்குடி அப்படின்னு. இங்க வந்து கண்ணதாசன் காரைக்குடி கிடையாது, கண்ணதாசன் கள்ளக்குடி. சரியா? சோ கள்ளக்குடியில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். கண்ணதாசன் கள்ளக்குடி அப்படிங்கிற ஊர்ல வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகேவா? ஜஸ்ட் ஷார்ட்கட்க்கு. அந்த ஊர்ல அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஒரு டீ கடை இல்லைன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் இமேஜின் பண்ணிக்கோங்க, அங்க நின்றுட்டு இருக்காரு. அவர் ஆக்சுவலி என்ன பிளான் பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு திருவிழாவை பார்க்க போகணும்னு ஆசையா இருக்காரு. அந்த திருவிழா வந்து வேலங்குடியில நடக்குது. சரியா? கண்ணதாசன் கள்ளக்குடியில இருக்காரு. அவர் போகணும்னு நினைக்கிற திருவிழா எங்க நடக்குது, வேலங்குடியில நடக்குது. கள்ளக்குடி வேலங்குடி ரைமிங்கா இருக்கு. சரியா? சோ வேலங்குடி திருவிழாக்கு அவர் போகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா அந்த வேலங்குடி எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியல. ஓகேவா? சோ யார்கிட்டயா கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட அங்கிட்டு பாக்குறாரு. அப்போ வந்து ஒரு பொண்ணு அங்க வராங்க. ஓகே, அந்த பொண்ணோட பேரு ஆட்டனத்தி. அந்த பொண்ணு என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டுட்டே வராங்க. சோ ஆட்டனத்தி ஆதிமந்தி மாம்பழம் சாப்பிட்டுட்டு வராங்க இல்லையா, மாங்கனி. ஓகேவா? சோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பொண்ணோட கேக்குறாரு, இப்போ உனக்கு வேலங்குடி எங்க இருக்குன்னு தெரியுமாப்பா, அங்க ஒரு திருவிழா நடக்குது, நான் அந்த திருவிழாக்கு போகணும் அப்படின்னு கேக்குறாரு. அந்த பொண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு தீவுலதான் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்ன தீவுன்னு பார்த்தோம்னா ஆயிரம் தீவு அங்கையர் கண்ணி. சரியா? அந்த தீவுலதான் என்ன செய்யுது, வேலங்குடி ஒரு இடம் இருக்கு, அந்த வேலங்குடியில தான் திருவிழா நடக்க போகுது. சரியா? அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப என்ன செய்யறாரு கண்ணதாசன், எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த தீவுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. போற வழியில பார்த்தா அங்க வந்து இயேசு இருக்காரு இல்லையா, அவருக்கு தண்டனை கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, இயேசு வந்து ரொம்ப கொடுமைலாம் படுத்தி தான் கொல்லுவாங்க, பார்த்திருக்கோம் இல்லையா? ரொம்ப வந்து ஆஹ் சிலுவையிலலாம் அடிப்பாங்க ஆணி வச்சு, இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது அங்க. அவர் பார்த்துட்டு என்ன செய்யறாரு, இதை வந்து சும்மா விடக்கூடாது, இயேசு நம்மளுக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்காரு, எவ்வளவு வந்து கஷ்டத்தை பட்டிருக்காரு அப்படிங்கறத நம்ம மக்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இதை வந்து ஒரு மகா காவியமா எழுதணும். ஓகேவா? இயேசு காவியம் அப்படிங்கிற பேர்ல என்ன செய்யறாரு, மா காவியமா எழுதுறாரு. எதை வந்து இயேசு வந்து எப்படிலாம் தண்டிக்கப்பட்டார் அப்படிங்கறத. ஓகேவா? சோ அதுதான் ராச தண்டனை, இயேசு காவியம், மா காவியம். ஓகே, சோ பாருங்க, கண்ணதாசன் வந்து கள்ளக்குடியில இருக்காரு. கண்ணதாசன் கள்ளக்குடி. அங்க இருந்து என்ன செய்யறாரு, வேலங்குடி திருவிழாக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. யார்கிட்ட அட்ரஸ் கேக்குறாரு, ஆட்டா நத்தி அப்படின்னு பொண்ணுகிட்ட கேக்குறாரு. அந்த பொண்ணு மாம்பழம் சாப்பிட்டுட்டு அப்படியே அட்ரஸ் சொல்லிட்டு போயிருது. சரியா? கேட்டுட்டு வந்து கண்ணதாசன் அந்த தீவுக்கு போற வழியில என்ன செய்யறாரு, இயேசு வந்து எப்படிலாம் தண்டிக்கப்படுறாரு அப்படிங்கிறத பாக்குறாரு. அதெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன செய்யறாரு, இயேசு காவியம் அப்படிங்கிற ஒரு மா காவியத்தை எழுதுறாரு. அதுல வந்து இயேசுவை எப்படிலாம் தண்டித்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எழுதி வச்சிருக்காரு. சரியா? அதுதான் ராச தண்டனை. ஓகே, அடுத்து தாரா பாரதி. தாரா பாரதி அப்படின்னா தாரானா வந்து ஹிந்தியில வந்து ஸ்டார்னு அர்த்தம். சரியா? ஹிந்தி எதுக்கு நம்ம படிக்கணும்னு கேட்காதீங்க. நம்மளுக்கு எப்ப தேவைப்படுதோ அப்ப கொஞ்சம் கொஞ்சம் நம்ம படிச்சுக்கலாம். ஓகேவா? நம்ம தேவைக்காக. நம்மளை வந்து யாராவது படிக்கணும்னு வற்புறுத்துனா அது கண்டிப்பா தப்பு, ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிடலாம். ஆனா நம்மளுக்கு எங்க தேவைப்படுதோ, நம்மளுடைய வளர்ச்சிக்கு அது உதவும் அப்படின்னா நம்ம எந்த மொழி வேணா படிச்சுக்கலாம், தப்பு இல்லை. சரியா? சோ இங்க வந்து தாரா அப்படின்னா வந்து ஸ்டார், ஸ்டார்னா வெளிச்சம். சரி, இந்த வெளிச்சத்தை வந்து ரிலேட் பண்றதுக்காக தான் சொல்றேன். சோ தாரா பாரதி அப்படின்னா வெளிச்சத்தோட சம்பந்தப்பட்டவர். ஓகேவா? தாரா பாரதி காலையில தூங்கி எந்திக்கிறாரு. எந்திரிச்சு அப்படியே கிழக்கு பக்கமா பாக்குறாரு. சோ காலையில என்ன இருக்கும்? கண்டிப்பா கிழக்கு பக்கம் சூரியன் இருக்கும் இல்லையா? சோ இது எங்கள் கிழக்கு. கிழக்கு பக்கம் பார்க்கும்போது அவருக்கு என்ன ஆகுதுன்னா விடியல், சூரியன் வர்றது வந்து புதிய விடியல். கரெக்டா? சோ புதிய விடியல்கள். நம்ம அப்படியே தூங்கி எந்திரிச்சு சூரியனை பார்க்கும்போது அந்த வெளிச்சம் நம்ம முகத்துல பட்டோடனே நம்ம என்ன செய்வோம், டக்குன்னு வந்து கையால முகத்தை மூடிடுவோம் இல்லையா? மூடிட்டு விரல் இடைவெளி வழியா என்ன செய்வோம், சூரியனை பார்ப்போம் இல்லையா? அந்த வெளிச்சத்தை பார்ப்போம். அதுதான் அவர் பண்றாரு, விரல் நுனி வெளிச்சங்கள். அந்த வெளிச்சம் பட்டேன்னு என்ன பண்ண முடியல, அவரால சூரியனை பார்க்க முடியல, அப்படியே வந்து விரலை வச்சு முகத்தை மூடிக்கிறாரு. ஓகேவா? சோ தாராபாரதி அப்படின்னா இது எங்கள் கிழக்கு, கிழக்கு பக்கமா பாக்குறாரு. பார்க்கும்போது புதிய விடியல் அவருக்கு தெரியுது, சூரியன் உதிக்கிறாரு. அதை என்ன செஞ்சுக்கிறாரு, அந்த வெளிச்சத்தை தாங்க முடியாம முகத்தை மூடிக்கிறாரு. ஓகேவா? முகத்தை மூடிட்டு அப்படியே பார்த்தாருன்னா அவங்களுக்குள்ள வந்து இன்னொரு ஒரு பெரிய மலை அவர் கண்ணுக்கு தெரியுது. சரியா? சிகரம் அப்படின்னா மலை, இன்னொரு சிகரம் அவருக்கு கண்ணுக்கு தெரியுது. ஓகேவா? ஏன்னா எப்பவுமே நம்ம சின்ன வயசுல இருந்தே டிராயிங் எல்லாம் வரைஞ்சிருக்கோம் இல்லையா? சூரியன் அப்படின்னாலே மலைக்கு நடுவுல தான் உதிக்கும். ரெண்டு பக்கம் மலையை வரைவோம், முக்கோணம் மாதிரி நடுவுல தான் ஒரு சூரியனை போடுவோம். கரெக்டா? சோ என்ன செய்யுது, சூரியனுக்கு பக்கத்துல ஒரு மலை இருக்குது. மலை அப்படின்னா சிகரமா? சோ இன்னொரு சிகரம். ஓகேவா? சோ ஒரு தடவை குயிக்கா வந்து ரிவைஸ் பண்ணுவோமா? பாரதியார் நூல் நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம வந்து அப்படியே மனப்பாடம் பண்ணிடணும். ஓகேவா? நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி எல்லாமே. பாரதிதாசன் நம்ம என்ன படிச்சோம், கண்ணகி புரட்சி காப்பியம். சரியா? கண்ணகி வந்து சோகமா வந்து கத்தியோட வந்துட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு இருட்டா இருக்கு, இருண்ட வீடு, லைட்டை போடுறாங்க. குடும்ப விளக்கு. பாண்டிய மன்னன் அங்க வராரு. எங்க போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டா தமிழ் இயக்கத்துக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்றாரு. அதுக்கடுத்து கண்ணகி சோகமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, பரிசு கொடுக்குறாரு. பரிசை பார்த்தோன்னே கண்ணகி சிரிக்கிறாங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு. அந்த சிரிப்பு வந்து அமுதமா வந்து பாண்டியனுக்கு கேக்குது, இசை அமுது. ஓகேவா? அடுத்து ஓகே, என்ன பரிசு கொடுத்தான்னு சொல்ல மறந்துட்டோம் இல்லையா? குறிஞ்சி பூவை பரிசா கொடுக்குறாரு. ஸோ குறிஞ்சி திட்டும் உள்ள வந்துடும். ஓகே, டிகேசிக்கு வந்து ரசம்னா ரொம்ப பிடிக்கும். ஹோட்டல்ல போய் ரசத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அற்புதமான ரசத்தை யார் வச்சான்னு கேட்கிறாரு. கம்பர்னு சொல்றாங்க. யாரு கம்பர் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கம்பர்ட்ட என்ன சொல்றாரு, நீங்க ரொம்ப அற்புதமான ரசம் வச்சதுனால என் மனசு வந்து உங்க பெரிய சொல்லிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட இதயத்தை ஒளியை கேட்டீங்க அப்படின்னா அது கம்பர் கம்பர்னு சொல்லும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து குன்றக்குடி அடிகளார். குன்று அப்படின்னா மலை, மலை பக்கத்துல என்ன இருக்கும், மலைக்கு மேல என்ன இருக்கும், கோயில் இருக்கும். சோ கோயில்னா ஆலயங்கள், சமுதாய மையங்கள். அங்க யார் இருக்காங்கன்னா நாயன்மார்கள் இருக்காங்க. நாயன்மார் அடிச்சுவட்டில் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா திருக்குறளை படிச்சுட்டே இருக்காங்க. குறள் செல்வம். அடுத்து கண்ணதாசன் ஒரு விழாக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. கண்ணதாசன் கள்ளக்குடி, கள்ளக்குடியில இருக்கிறாரு. வேலங்குடி திருவிழாக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. யார்கிட்ட அட்ரஸ் கேட்கிறாரு, ஆட்டனத்திட்ட கேட்கிறாரு. ஆட்டனத்தி மாங்கனி சாப்பிட்டுட்டே போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு தீவுக்கு போங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த தீவோட பேரு ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி. போற வழியில வந்து இயேசுவை தண்டித்து கொண்டிருக்கிறார்கள். ஓகேவா, இதெல்லாம் அப்பயே முடிஞ்சிருச்சு. இயேசுவெல்லாம் அப்பயே கஷ்டப்படுத்திட்டாங்க. பட் நம்ம கதைக்கு வந்து இப்ப கொண்டு வந்துக்கிறோம் அந்த சீனை. சரியா, அதை பார்த்துட்டு என்ன செய்யறாரு அவரு, மனம் கவலைப்பட்டு கண்டிப்பா வந்து இதை வந்து ஒரு பெரிய காவியமா எழுதி மக்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. சோ இயேசு காவியம்னு எழுதுறாரு. அது வந்து ஒரு பெரிய மா காவியமா இருக்கு. அந்த நூல்ல வந்து இயேசு எப்படிலாம் தண்டித்தார்கள் எழுதுறாரு. சோ ராச தண்டனை. ஓகே, அடுத்து தாராபாரதி காலையில எழுந்துச்சு அப்படியே பாக்குறாரு. கிழக்கு பக்கமா பாக்குறாரு. சூரியன் உதிக்குது. இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள் கிடைக்குது. ஆஹ் வெளிச்சம் தாங்காம மூஞ்சில வந்து கை வச்சுக்கிறாரு. விரல் நுனி வெளிச்சங்கள். அந்த சூரியன் எங்க இருந்து உதிக்குது, மலைகளுக்கு நடுவுல இருந்து உதிக்குது. சோ இன்னொரு சிகரம். அடுத்து முடியரசன். முடி, முடியில இருந்து கொண்டு வருவோம். சரியா, நம்மளுக்கு வந்து முடி இருக்கும் இல்லையா, இங்க யார் வரா அப்படின்னா காவியா அப்படின்னு ஒரு பொண்ணு. சரியா, அந்த காவியாங்கிற பொண்ணுக்கு நீளமான முடி இருக்கும். நல்லா நீளமா, ரொம்ப நீளமா இருக்கும். சரியா, அந்த பொண்ணுக்கு அந்த முடி ஃபுல்லா பூ வைக்கணும்னு ரொம்ப ஆசை. சரியா, பூங்கொடி. அதனால சோ காவியான ஒரு பொண்ணு இருக்காங்க. காவிய பாவை. பாவை அப்படின்னா பொண்ணுதான் இல்லையா. அந்த பொண்ணுக்கு நீளமான முடி இருக்கு. அந்த முடி ஃபுல்லா பூ வைக்கணும்னு அந்த பொண்ணு எப்பயுமே ஆசைப்படுவாங்க. சோ பூங்கொடி நல்லா அழகா பூ வச்சு நல்லா ஸ்டைல் பண்ணிட்டு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க. சரியா, எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க என்ன பண்ணிடுறாங்க, நிறைய பேர் வந்து அந்த பொண்ணை வந்து கலாய்ச்சிடுறாங்க. எக்ஸாம்பிள் வந்து இது உண்மையான முடியா இல்ல பொய்யான முடியா அப்படின்னு நம்மளாம் கலாய்ச்சிடுறாங்க. அப்ப காவியா என்ன செய்யல, சும்மா இருக்கல. ஓ என்னையவே எல்லாரும் கலாய்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, எல்லார்ட்டையும் நல்லா சண்டை போட்டுட்டு யார் யார்கிட்ட போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. சரியா, சோ காவியா என்ன செய்யல, பயந்து ஓடல. யாராவது அவங்களை டீஸ் பண்றாங்க அப்படின்னா என்ன செய்யறாங்க, எதிர்த்து நிக்கிறாங்க. சோ வீரமான காவியா அவங்க. சரியா, சோ வீர காவியம். முடியரசன் அப்படின்னா என்னது, முடி நீளமான காவியா இருக்காங்க. காவியா ஒரு பெண், காவிய பாவை. அவங்களுக்கு வந்து பூ வைக்க பிடிக்கும், பூங்கொடி. காவியா அண்ட் வீரமான பொண்ணு. சரியா, சோ வீர காவியம். ஓகே, முடியரசன் முடியில இருந்தே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து தமிழ் ஒளி. தமிழ் ஒளி வந்து ஒரு கவிஞர். கரெக்டா, இந்த கவிஞருக்கு காதல் வருது. சரியா, இது ஒரு லவ் ஸ்டோரி பாருங்க. தமிழ் ஒளிங்கிறவர் வந்து ஒரு கவிஞன், கவிஞனின் காதல். சரியா, கவிஞன் வந்து யாரை காதலிக்கிறார் அப்படின்னா வீராயி அப்படின்னு ஒரு பொண்ணை காதலிக்கிறார். சரியா, சோ கவிஞனின் காதல், வீராயிய காதலிக்கிறாரு.
சோ வீராயிட்ட எப்பெல்லாம் லவ் சொல்ல போறாரோ அப்பெல்லாம் அவர் என்ன பண்ணிடுறாரு, அவருக்கே தெரியாம அப்படியே சிலை மாதிரி நின்னுடுறாராம். சரியா? அந்த பொண்ணை பார்த்துட்டு என்ன செய்ய முடியல, அவருக்கு வார்த்தையே வரல, அவரால் போய் வந்து லவ் பண்றேன்னு சொல்ல முடியல, அப்படியே சிலை மாதிரி நின்னுடுறாரு. சரியா? நிலை பெற்ற சிலை. ஓகேவா? சோ இப்படியே வந்து ஒரு ஒரு நாளும் போறாரு, அந்த பொண்ணை பார்த்துட்டு திரும்ப வந்துடுறாரு, அவரால் லவ் சொல்லவே முடியல. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இன்னைக்கு சொல்லலாம் நாளைக்கு சொல்லலாம்னு பாக்குறேன், ஓகே ஒரு வழியா வந்து லவர்ஸ் டே வரட்டும் அன்னைக்கு சொல்லிக்கலாம் அப்படின்னு முடிவு எடுக்காரு. நிறைய பேர் அப்படி செய்வாங்க இல்லையா, பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ணணும்னு வெயிட் பண்ணுவாங்க. இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா மே தினம், சரியா, மே தினத்துல போய் ப்ரொபோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாரு. மே தினமே வருக. ஓகே, தமிழ் ஒளி ஒரு கவிஞர், அவருக்கு காதல் வருது வீராயி மேல. அவரால் வந்து என்ன செய்ய முடியல, வீராய் கிட்ட போய் சொல்ல முடியல. அவங்க கிட்ட போனாலும் அப்படியே சிலை மாதிரி நின்னுடுறாரு, நிலை பெற்ற சிலை. ஆஹ் ஓகே, ஒரு வழியா வந்து நம்ம மே தினம் வரட்டும் அன்னைக்கு போய் லவ் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாரு. அண்ட் அன்னைக்கும் என்ன செய்ய முடியல, அவரால் வந்து லவ் சொல்ல முடியல. அன்னைக்கு போயிட்டு பயந்து போய் வந்துடுறாரு. அப்ப இதுக்கு என்னடா வழி, என்னடா பண்ணலாம், லெட்டரும் போய் கொடுக்க பயமா இருக்கு, கிட்ட போனாலே பயமா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, நம்ம வந்து யாரையாவது தூது அனுப்பலாம்னு நினைக்கிறாரு. சரியா? யாரை தூது அனுப்புறாரு அப்படின்னா கிளியையும் குருவியையும் கூப்பிட்டு சொல்றாரு, நான் வந்து இந்த மாதிரி வீராயை லவ் பண்றேன், என்னால அதை போய் சொல்ல முடியல, எனக்கு சொல்றது தைரியம் இல்ல, நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு பதிலா போய் என்னுடைய காதல சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, கிளி கிட்டையும் குருவி கிட்டையும் சொல்லி அனுப்புறாரு. சரியா? கண்ணப்பன் கிளிகள் குருவி பட்டி. இவர் ஏன் இவ்வளவு பயப்படுறாரு அப்படின்னா சுத்தி இருக்கிற சமுதாயத்தை நினைச்சுதான் பயப்படுறாரு. சரியா? ஏன்னா வந்து லவ் பண்ணா என்ன செஞ்சிருவாங்க, அவங்க தப்பானவங்கன்னு சொல்லிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவருக்கு ஒரு பயம், சமுதாயம் வந்து நம்மள எதுவும் தப்பா பேசிருமோ தமிழர் சமுதாயம் சொல்லிட்டு பயந்து என்ன பண்ண மாட்டேங்கிறாருன்னா ஈஸியா போய் அவர் லவ் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஓகேவா? லாஸ்டா வந்து மாதவி. இந்த மாதவி யாருன்னா வந்து ஆக்சுவலி வந்து கவிஞர் என்ன செஞ்சுட்டு இருக்காரு, தமிழ் ஒளி வீராயை லவ் பண்ணிட்டு இருக்காரு. பட் இந்த மாதவி என்ன செய்யறாங்க, நடுவுல கூடி வந்து நான் வந்து தமிழ் ஒளியை லவ் பண்றேன்னு சொல்றாங்க. சரியா? எப்பவுமே மாதவி நடுவுல தானே வருவாங்க, சில பதிகாரத்துல பாத்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இங்க ஒரு மாதவி வராங்க, யார் லைஃப்ல, தமிழ் ஒளி லைஃப்ல வராங்க. சோ மாதவி காவியம். ஓகேவா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ தமிழ் ஒளி அப்படிங்கிறது ஒரு கவிஞர், கவிஞனின் காதல்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. சரியா? அவர் யாரை லவ் பண்றாருன்னா வீராயை லவ் பண்றாரு. வீராய் கிட்ட லவ் சொல்ல முடியல, கிட்ட போனாலே சில மாதிரி நின்னுடுறாரு. ஓகேவா? சோ மே தினம் வரட்டும் வெயிட் பண்ணி பாக்குறாரு. அன்னைக்கு அவர் என்ன செய்யல, லவ் சொல்லல. கடைசியா வந்து தூது அனுப்பலாம்னு ட்ரை பண்றாரு. யாரை தூது அனுப்புறாரு அப்படின்னா கிளியையும் குருவியையும் அனுப்புறாரு. கண்ணப்பன் கிளிகள் குருவிப்பட்டி. ஓகேவா? எதுக்கு இவ்வளவு பயப்படுறாரு அப்படின்னா அந்த சமுதாயத்தை, அந்த சொசைட்டியை நினைச்சா அவருக்கு பயம். லவ் பண்ணா வந்து நம்மளை வந்து எதுவும் பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்கன்னு அவருக்கு பயம். அதனால தங்கி தங்கி இருக்கிறாரு. கடைசியா வந்து மாதவி உள்ள வந்து என்ன செய்றாங்க, நான் வந்து தமிழோடைய லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. அதுக்கடுத்து என்ன நடக்குன்னு நம்மளுக்கு தெரியல. சரியா? சோ அதோட முடிஞ்சிருச்சு தமிழொலியோட புக்ஸ் எல்லாம். அடுத்து உருத்திரங்கண்ணனார் ரொம்ப ஈஸி, பட்டினப்பாலை அண்ட் பெருமானாற்றுப்படை. ஓகேவா? அடுத்து கீவா ஜெகநாதர். இது என்ன அப்படின்னா ஜெகநாதர் வந்து ஒரு மலைக்கு போறாரு. சரியா? மலை அருவி அப்படின்னா ஒரு அருவி இருக்கிற ஒரு மலை கிட்ட போறாரு. அங்க போய் அவர் குளிச்சுட்டு அப்படியே சுத்தி பார்க்க போனா அப்படியே உள்ள இருக்க காட்டுக்குள்ள போறாரு. அங்க போனா என்னன்னா திடீர்னு ஒரு பெண் வந்து சிலையா மாதிரி நிக்கிறா. ஓகேவா? ஒரு பெண் சிலை அங்க இருக்கு. திடீர்னு வந்து உதயமாகுது. அந்த பெண்ணை பார்த்தாலே ஒரு கூட அதிசயமா இருக்கு, என்னடா திடீர்னு ஒரு பெண் சிலையை வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் நீங்க ஒரு படம் பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு வடிவேல் படத்துல திடீர்னு வந்து வானத்துல இருக்கிற ஒரு பொண்ணு வந்து கீழே சிலையா நிப்பாங்க. அந்த சிலைக்கு வந்து இவர் மாலை போடுவாரு வடிவேலு. போட்டோன்னு என்ன ஆயிருவாரு, நைட்டு நைட்டு மட்டும் அவர் வந்து வான உலகத்துக்கு போயிருவாரு. ரெண்டு பூதங்களை வந்து தூக்கிட்டு போகும். சரி, அந்த படத்தோட பேர் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்கி, ஞாபகம் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரியா? சோ வந்து மலை அருவியில போய் நல்லா குளிச்சுட்டு என்ன செய்யறாரு, காட்டுக்குள்ள போய் சுத்தி பார்க்க போறாரு.
அங்க ஒரு பெண் சிலை திடீர்னு வந்து அவர் கண்ணு முன்னாடி நிக்குது. அதிசயமான பெண் சிலை. அவருக்கு ஒரே அதிசயமாயிருச்சு. அவர் என்ன செய்யறாரு, அதை பார்த்துட்டு அந்த சிலைக்கு ஒரு மாலை போடுறாரு. ஓகேவா? அதுக்கடுத்துதான் அந்த பெண் வந்து சிலையில இருந்து பெண்ணா மாறுறாங்க. மாறி என்ன சொல்றாங்க, என் பேரு ஜோதி, நீங்க எனக்கு மாலை போட்டதுனால என்னுடைய சாபத்திலிருந்து நான் விடுபட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, என்னோட உள்ளம் குளிர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? யாரும் அந்த சிலையா இருந்த பெண். ஓகேவா? சோ உள்ளம் குளிர்ந்தது. சோ கீவா ஜெகநாதர் என்ன செய்யறாரு, சும்மா இல்லாம ஒரு மலைக்கு போய் குளிக்கலாம்னு போறாரு. ஒரு அருவியில குளிச்சுட்டாரு வீட்டுக்கு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு காட்டுக்குள்ள போய் சுத்தி பார்க்க போறாரு. திடீர்னு வந்து ஒரு பெண் சிலை அவர் கண்ணு முன்னாடி தோன்றுது. அது செய்ய பெண் சிலை. சரியா? அதை பார்த்துட்டு என்ன செய்யறாரு, அதுக்கு வந்து ஒரு மாலை போடுறாரு. சரியா? மாலை போட்டதுக்கு அப்புறம் அந்த சிலை வந்து பெண்ணா மாதிரி என்ன சொல்லுது, எங்க என் பேரு ஜோதி அப்படின்னு சொல்லுது. சரியா? ஆத்ம ஜோதி. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து எனக்கு மாலை போட்டதுனால நான் சாப விமோச்சனம் பெற்று என்ன மாறிட்டேன், பெண்ணா மாறிட்டேன், சிலையா இருந்தேன் எவ்வளவு நாள், என்னுடைய மனசை நீங்க குளிர்விச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லுது. சரியா? அடுத்து நாமக்கல் கவிஞர் வராரு. ஓகே, கீவாக்கு என்ன பார்த்தோம், குளிக்க போயிருக்காரு. சரியா? அதை வச்சு அப்படியே நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், தமிழ் ஒளி வந்து லவ் பண்றாரு, லவ் சொல்ல முடியாம தவிக்கிறாரு, கவிஞனின் காதல். சரியா? முடியரசன் அப்படின்னா முடியில இருந்தே ஞாபகம் வச்சுக்கணும், காவியா அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. சரியா? அதுக்கடுத்து தாரா பாரதி அப்படின்னா வெளிச்சம். சரியா? சோ வெளிச்சத்தை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணதாசன் காரைக்குடி, கள்ளக்குடி. ஓகே, அதுக்கடுத்து யார் வாரா, நாமக்கல் கவிஞர். சோ நாமக்கல் கவிஞர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவருடைய கதையை ஃபுல்லா வந்து பாடல்களா எழுதுறாரு. சரியா? அவருடைய கதை என் கதை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, எல்லாத்தையும் பாடல்களா எழுதுறாரு. எழுதிட்டு என்ன செய்யறாரு, அந்த புக்கை போய் பப்ளிஷ் பண்ணிடலாம், அந்த புக்கை என்ன செஞ்சிடலாம், வெளியிட்டுடலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி வந்து எங்க போயிட்டு இருக்காரு அப்படின்னா, ஒரு மலைப்பாங்கான வழி வழியா போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது திடீர்னு அவருக்கு வந்து என்ன கேக்குது, ஒரு சங்கு ஒலி கேக்குது. யாரோ வந்து சங்கு ஊதுறாங்க. சரியா? அந்த சவுண்டு கேட்டாலும் என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த பகுதியில கள்ளர்கள் வரப்போறாங்க அப்படின்னு அர்த்தம். அது ஒரு மலைப்பாங்கான பகுதி. அங்க போகும்போது சங்க ஊதிட்டாங்க அப்படின்னா திருட்டு பசங்க வந்து நம்ம கைய கையில இருக்கிறதெல்லாம் புடுங்கிக்கிடுவாங்கன்னு அர்த்தம். சரியா? இவர் கையில வந்து புக்கு இருக்கு, இவர் எழுதின புக்கு, அதை புடுங்கிடுவாங்களோன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, பயந்துகிட்டே போறாரு. ஓகேவா? சோ நாமக்கல் கவிஞர் என்ன செய்யறாரு, அவருடைய கதையை ஃபுல்லா நாமக்கல் கவிஞர் பாடல்கள்னு சொல்லிட்டு ஒரு புக்கா எழுதுறாரு. அதை எழுதிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு, அதை பப்ளிஷ் பண்ணலாம்னு போயிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு மலைப்பாங்கான வழியில போயிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து சங்கு சத்தம் கேக்குது. ஐயோ திருட்டு பசங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டு இருக்காரு, பயந்துகிட்டே போறாரு. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என் கதை, சங்கொலி, மலைக்கள்ளன். அது வந்து சங்கொலி. ஓகேவா? கோழி இல்ல ஒலி. அவ்வளவுதான். அடுத்து தேவநேய பாவாணர். ஸோ தேவநேய பாவாணர் நூல்கள் வந்து பதினோரு நூல்கள் இருக்கு. ஓகேவா? என்னெல்லாம் அப்படின்னா தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண், பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை. ஓகேவா? பதினோரு நூல்கள். இந்த பதினோரு நூல்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது கரெக்டான ஷார்ட்கட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா?
அடுத்து பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் எழுதின நூல்கள் வந்து ஒன்பது நூல்கள் கொடுத்திருக்காங்க. சரியா? சோ கனிச்சாறு. பெருஞ்சித்திரனாருக்கு வந்து கொய்யா கனினா ரொம்ப பிடிக்கும். நம்ம டி கேசிக்கு பார்த்தோமா, ரசம்னா ரொம்ப பிடிக்கும். சரியா? கீவா ஜெகநாதர் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? கீவா ஜெகநாதர் மலையருவியில குளிக்க போறார். சரியா? அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். முடியரசன் முடிய வச்சே ஞாபகம் வச்சுக்கணும், காவியா. ஓகேவா? பெருஞ்சித்திரனாருக்கு என்ன பிடிக்கும்? கொய்யா பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்து கொய்யா பழம் வந்து கொத்து கொத்தா காய்ச்சிருந்தா என்ன செஞ்சிருவாரு? மொத ஆளா போய் எவ்வளவு குடு கேட்டாலும் நூறு ரூபாயா இருநூறு ரூபாயா எவ்வளவு கேட்டாலும் என்ன செஞ்சிருவாரு? கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துருவாரு. அதை வாங்கிட்டு வந்து என்ன செய்வார் அப்படின்னா சாறு போட்டு குடிப்பாராம். சரியா? கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு. ஓகேவா? சோ வாங்கிட்டு வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னா குடிச்சிட்டு இருக்காரு. அப்ப வந்து பக்கத்துல ஒரு ஸ்கூல் இருக்கு. சரியா? ஸ்கூல் பசங்களாம் ஸ்கூல் முடிஞ்சு போயிட்டு இருக்காங்க. இவருக்கு தெரிஞ்ச ரெண்டு ஸ்கூல் பசங்க வர்றாங்க. வந்து என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இவ்வளவு கொய்யாப்பழம் வச்சிருக்கீங்களே, எனக்கு ஒரு கொய்யாப்பழம் கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. யார்கிட்ட கேக்குறாங்க? பெருஞ்சித்திரனார்ட்ட கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு? எனக்கு கொய்யாப்பழம்லாம் ரொம்ப பிடிக்கும், நான் வந்து யாரும் கொடுக்க மாட்டேன், ஓடி போயிருங்க. ஐயா ஏன்ட்ட வந்து கொய்யாப்பழம் கேக்குறீங்க அப்படின்னு சொல்றாரு. சரியா? ஐயை கேட்டவங்க யாரு? பள்ளி பறவைகள், பள்ளிக்கூடத்து பசங்க. வீட்டுக்கு போவாங்க இல்லையா, நேரம் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டே வருவோம்ல ஸ்கூல்ல இருந்து வரும்போது. அப்படி போய் அவர் நிறைய கொய்யாப்பழம் வச்சிருக்காங்க கேட்டதுக்கு என்ன செஞ்சுட்டாரு? தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு? நானே வந்து நூறு ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன், உலகியல் நூறு. சரியா? இது எவ்வளவு டேஸ்டா இருக்கும் தெரியுமா? என் சுவை என்பது ரொம்ப டேஸ்டா இருக்கும். சோ என்ன செய்ய மாட்டேன், நான் யாருக்குமே தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அந்த பசங்க என்ன செய்யறாங்க? இவரை வஞ்சிட்டே போறாங்க. ஆமா, நம்மளுக்கு கேட்டது கொடுக்கலன்னா நம்ம வைவோம் இல்லையா? சோ வஞ்சி, மகபுகு வஞ்சி. ஓகேவா? வெறும் கொய்யாப்பழம் மட்டும்தான் பெருஞ்சித்திரனார் அப்படின்னா. அவர் கொய்யாக்கனி பிடிக்குது. ஓகே, அதை வந்து என்ன செய்யறாரு? கொத்து கொத்தா வாங்கிட்டு வராரு. நூறு ஆசிரியம், நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் எவ்வளவு நாளும் எத்தனை நூறு ரூபாய்னாலும் கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறாரு. அதை வந்து நல்லா ஜூஸ் போட்டு என்ன செஞ்சுட்டு இருக்காரு? வீட்டை வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடத்து பசங்க வீட்டுக்கு போகும்போது என்ன செய்யறாங்க? எனக்கு ஒரு கொய்யாப்பழம் கொடுங்க ஐயான்னு கேக்குறாங்க. ஐயா நான்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஐயை. ஓகேவா? இதை வந்து நான் நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், உலகியல் நூறு. இது ரொம்ப டேஸ்டான கொய்யாப்பழம், என் சுவை எண்பது. ஓகேவா? சுவை. அதனால என்ன பண்ணிடுறாங்க அந்த பசங்க இவரை வஞ்சிட்டே போயிடுறாங்க. மகபுகு வஞ்சி. ஓகே, அடுத்து G U Pope. G U Pope என்ன பண்ணுவார்னா, அவர் வந்து ஒரு ஆங்கிலேயர். கரெக்டா? அவர் வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழை படிச்சு நிறைய நூல்களை மொழிபெயர்ப்பார். ஸோ தமிழ் ஆங்கில அகராதி எழுதியிருப்பாரு, ஆங்கில தமிழ் அகராதி எழுதியிருப்பாரு. அண்ட் தமிழ் ஹேண்ட் புக் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து ஐரோப்பியர்கள் நல்லா தமிழை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக எழுதியிருப்பாரு. நாலடியார், திருவாசகம், திருக்குறள் இது எல்லாத்தையுமே வந்து அவர் மொழிபெயர்த்திருப்பார். சரியா? இதெல்லாம் அவர் எழுதலாம் நமக்கே தெரியும், மொழிபெயர்த்திருப்பாரு. இதுல வந்து திருவாசகம் வந்து ரொம்ப அருமையான மொழிபெயர்ப்பு அப்படின்னு பெயர் வாங்கியிருப்பார். சரியா? ஸோ அது ஈஸி தான். வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் எழுதின நூல்கள் வந்து பதினோரு நூல்கள் இருக்கு. சரியா? சதுர அகராதி தமிழில் எழுதப்பட்ட முதல் அகராதி எதுனா சதுர அகராதி தான். அது எழுதினவர் வீரமாமுனிவர். சரியா? தேம்பாவணி, தொன்னூல் விளக்கம், கலம்பகம், அம்மானை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு? அவர் வந்து புதுசா வந்து சிற்றிலக்கியங்களை படைத்திருப்பார். சரியா? பரமார்த்த குரு கதைங்கிற ஒரு காமெடியான ஸ்டோரி எழுதியிருப்பாரு. ஞானோபதேசம், திருக்காவலூர் கலம்பகம், கிச்சேரி அம்மாள் அம்மானை, உரைநடை நூல்கள் மற்றும் மொழிபெயர்ப்பு நூல்கள் எழுதியிருக்காரு. சரியா? பதினோரு விஷயங்கள். ஓகேவா? பதினோரு நூல்கள்.
வீரமாமுனிவர் எழுதினது. அடுத்து சாமிநாதர். ஸோ சுவாமிநாதர் என்னென்ன எழுதியிருக்காரு அப்படின்னா என் சரிதம். இந்த என் சரிதம் அப்படிங்கிறது வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு ஆனந்த விகடன்ல எழுதியிருப்பார். சரியா? ஸோ இது வந்து ஒரு கட்டுரை மாதிரி தான், தனியான புக்கு கிடையாது. என் சரிதம், நான் கண்டதும் கேட்டதும், புதியதும் பழையதும், புத்த சரிதம், கயற்கண்ணி மாலை. இதை வந்து நான் பிங்க் கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா இது வந்து அவுட் ஆஃப் புக்ல இருக்கிற நூல்கள். சரியா? புக்ல வந்து என் சரிதம் மட்டும்தான் கொடுத்திருப்பாங்க, அதுவும் ஒரு கட்டுரைன்னு தான் கொடுத்திருப்பாங்க. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார், கானல் வரி, தமிழ் மொழி வரலாறு, குடிமக்கள் காப்பியம், பிறந்தது எப்படியோ தமிழா நினைத்துப்பார். இதுவுமே அவுட் ஆஃப் புக்ல இருக்க நூல்கள் தான். லாஸ்டா வந்து இலக்குவனார். இலக்குவனார் வந்து எழிலரசி, அமைச்சர் யார், எல்லாரும் இந்நாட்டு அரசர், துரத்தப்பட்டேன், என் வாழ்க்கை போர். ஓகேவா? இலக்குவனாருக்கு வந்து ரொம்ப இலகுன மனசு. சரியா? ரொம்ப இலகிய மனமுடையவர். அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க யாருன்னா எழிலரசி. இவர் ரொம்ப இலகுன மனதுடையவர், அவங்க ரொம்ப எளிமையானவங்க எழிலரசி. சரியா? சோ எழிலரசிக்கு வந்து நிறைய பிரச்சனையா இருக்கும் அவங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கை போர். சரியா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து நம்ம வந்து நீதி கேட்கணும், நம்ம எல்லாரும் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீதி கேட்கணும். அவங்க என்ன செய்யறாங்க, அரண்மனைக்கு போறாங்க. அங்க போய் என்ன கேக்குறாங்க அப்படின்னா அமைச்சர் எங்க இருக்காங்க, நான் அமைச்சரை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த வாயில் காவலன் என்ன சொல்றாரு, நீங்க என்ன அந்த நாட்டுக்கு அரசரா இல்ல அரசியா, நீங்க வந்தோடனே வந்து டைரக்டா வந்து உங்களை அமைச்சரை பார்க்க அரசரை பார்க்கலாம் கூட்டா போக முடியும், போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாரு, துரத்தி விட்டுறாரு எழிலரசிய. சரியா? சோ எல்லோரும் இந்நாட்டு அரசர், துரத்தப்பட்டேன். ஓகேவா? இதை வந்து எழுதுனது யாருன்னா லெக்குவனார். ரொம்ப இலகிய மனம் படைத்தவர். சரியா? எழிலரசி அப்படிங்கிறவங்க எளிமையானவங்க, அவங்க வந்து லெக்குவனாருக்கு ஃப்ரெண்டு. சரியா? சோ இவ்வளவுதான். பதினெட்டு நூல் ஆசிரியர்கள் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா எல்லாருமே வந்து நியூ சிலபஸ்ல இருக்காங்க. சரியா? சோ இதுல இருக்கிற எல்லா நூல்களையும் நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிங்கர் டிப்ல படிச்சு வச்சுக்கணும். ஓகே, இந்த pdf வந்து நான் ஃப்ரீ pdf கொடுக்க போறேன். ஃப்ரீ pdf அப்படின்னா நீங்க நம்மளுடைய அகாடமில எந்த pdf வாங்கினாலும் சரியா, எந்த சின்ன pdf வாங்கினாலும் சரி, இந்த pdf உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க Whatsapp பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். நான் சொன்ன ஷார்ட்கட்ஸ் போக ஏதாவது இன்னும் கொஞ்சம் ஈஸியான ஷார்ட்கட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, மத்தவங்களும் படிச்சு தெரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.